இயல் ஐந்து. உரைநடை. ஹோமி ஜகாங்கீர் பாபா. பாடம் அறிமுகம். இந்திய அணுவியலின் தந்தை என்று சிறப்பாக அழைக்கப்படும் ஹோமி ஜகாங்கீர் பாபா அணுவின் ஆற்றலை கண்டறிந்து அதனை ஆக்க வழிகளுக்கு பயன்படுத்தி பெருமை சேர்த்தார். வாழ்க்கை மதிப்பு. அயராது முயற்சி செய்வோம், நாட்டிற்கு பெருமை சேர்ப்போம். அறிவு அற்றம் காக்கும் கருவி என்ற வள்ளுவர் வாக்கினர்க்கிணங்க மனிதன் தன் அறிவாற்றலின் மூலம் பல்வேறு சாதனைகளை புரிந்துள்ளான். அணுவின் ஆற்றலை கண்டறிந்து அதனை மேல் நாடுகள் அழிவுக்கு பயன்படுத்திய காலத்தில் அவ்வணுவாற்றலை உருவாக்குவதற்கு பயன்படுத்திய பெருமை நம் இந்திய மண்ணுக்கு உண்டு. அத்தகைய பெருமையை நம் நாட்டிற்கு வழங்கிய பெருமைக்குரியவர் இந்திய அணுவியலின் தந்தை என்று அழைக்கப்படும் ஹோமி ஜகாங்கீர் பாபா. ஹோமி பாபாவின் இளமையும் கல்வியும். ஹோமி பாபா செல்வ செழிப்பு மிக்க பார்சி குடும்பத்தை சார்ந்தவர். இவரது தந்தையார் டாடா நிறுவனத்தில் பணியாற்றி வந்தார். பாபா ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு அக்டோபர் முப்பதாம் நாள் மும்பையில் பிறந்தார். மும்பையில் உள்ள கத்தீட்ரல் ஜான் கேனன் உயர்நிலைப் பள்ளியில் பயின்ற பாபா மிகவும் கவனமாக படித்து வந்தார். வீட்டிலும் ஐன்ஸ்டீன் போன்ற அறிவியல் அறிஞர்களின் நூல்களை ஆர்வமுடன் படித்ததோடு சிறு சிறு அறிவியல் சோதனைகளிலும் ஈடுபட்டார். ஓவியத்திலும் ஈடுபாடு கொண்டு சித்திரங்களை தீட்டினார். இசைக்கருவிகளையும் வாசித்தார். பல நூல்களை படித்து தன் அறிவாற்றலை பெருக்கிக் கொண்டதனால் அனைத்து பாடங்களிலும் முதன்மையாக தேறியதுடன் பல பரிசுகளையும் பதக்கங்களையும் வென்றார். தனது பதினைந்தாம் வயதில் பள்ளி படிப்பை முடித்த பாபா பின்னர் எல்பின்ஸ்டன் கல்லூரியில் சேர்ந்தார். கணிதம், அறிவியல் பாடங்களை கற்க விரும்பிய பாபா தன் தந்தையாரின் விருப்பத்திற்கேற்ப இயந்திர பொறியியல் துறையில் பயில ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டு இங்கிலாந்து சென்று கேம்பிரிட்ஜ் கானவில் கயஸ் கல்லூரியில் சேர்ந்தார். அங்கு கணிதம் மற்றும் நியதி இயற்பியலில் வல்லுநராக திகழ்ந்த பால்ட்ரிக் என்பவரிடம் பெற்ற கணித பயிற்சியும் நியதி இயற்பியலும் அவரை அறிவியலில் வேட்கை மிகுந்திடச் செய்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பதாம் ஆண்டு இயந்திர பொறியியலில் முதல் வகுப்பு ஹானர் பட்டம் பெற்றார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஐந்தாம் ஆண்டு இயற்பியலில் முனைவர் பட்டம் பெற்றார்.
பின் கேம்பிரிட்ஜ் காவென்டிஷ் ஆய்வகத்தில் இயற்பியல் துறையில் நோபல் பரிசு பெற்ற உல்ஃபங் பாலி, அணுவியல் அறிஞர் என்ரிகோ பெர்மி, அணு அமைப்பை விளக்கிய நீல்ஸ் போர் பல்லு, சக்தி சமன்பாடு படைத்த ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் போன்ற அறிவியல் மேதைகளைக் கண்டு உரையாடி அவர்களுடன் நட்பு கொண்டார். இந்திய மண்ணில் அறிவியல் ஆய்வகங்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஒன்பதாம் ஆண்டு இரண்டாம் உலகப் போர் மூண்டது. விடுமுறையில் இந்தியா வந்த பாபா போர் நடந்ததால் மீண்டும் இங்கிலாந்துக்கு செல்ல இயலவில்லை. உலகிலுள்ள முன்னேற்றம் அடைந்து வரும் நாடுகளைப் போல நம் இந்திய திருநாடும் அறிவியலில் முன்னேற வேண்டும் என்று அவர் எண்ணினார். நோபல் பரிசு பெற்ற இந்திய அறிவியல் அறிஞர் சர் சி வி ராமன் தலைவராக இருந்த பெங்களூரு இந்திய அறிவியல் கழகத்தில் பேராசிரியராக சேர்ந்தார். அங்கு சர் சி வி ராமன் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் அண்டக கதிர்கள் பற்றி பாபா உரையாற்றிய புதிய செய்திகளை அவர் வியந்து பாராட்டினார். சர் சி வி ராமன் மற்றும் பல இந்திய அறிவியல் அறிஞர்களின் ஆராய்ச்சிகளின் மூலம் இந்தியா அறிவியல் துறையில் முன்னேறியுள்ளதை பல உலக நாடுகளுக்கு தாம் ஆற்றிய உரைகளின் மூலம் எடுத்துரைத்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து ஒன்றாம் ஆண்டு லண்டன் ராயல் சொசைட்டி ஹோமி பாபாவை கௌரவ உறுப்பினராக சேர்த்து பாராட்டியது. மேலும் இயற்பியலில் புதிய புதிய சோதனைகளை இந்தியாவில் செய்து அரிய உண்மைகளை கண்டறிய தேவையான பண உதவியையும் செய்தது. ஆக்க வழியில் அணுசக்தி. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து ஐந்தாம் ஆண்டு பாபா டாடா அறிவியல் ஆய்வு மைய இயக்குநராக பொறுப்பேற்றார். அவரது ஆற்றலை உணர்ந்த இந்திய அறிவியல் அறிஞர்கள் பலர் டாடா மையத்தில் வந்து சேர்ந்தனர். இந்திய பிரதம மந்திரி ஜவஹர்லால் நேருவிடம் அணுசக்தியை மக்கள் நன்மைக்காக எவ்வகையில் பயன்படுத்தலாம் என பாபா விளக்கினார். இது தொடர்பான தீர்மானம் பாராளுமன்றத்தில் நிறைவேறியது. பிரிட்டன், ஜெர்மனி, அமெரிக்கா போன்ற நாடுகள் அணுசக்தியை ஆராய்ந்து அழிவு பாதைக்கு வழிவகுக்கும் அணுகுண்டினை தயாரித்த வேளையில் அணுசக்தியை ஆக்க வழிக்கே பயன்படுத்த இந்தியா விரும்பியது. இதன் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டாம் ஆண்டு இந்திய அரசாங்கம் அணுசக்தி ஆய்வுக்குழுவிற்கு பாபாவை தலைவராக நியமனம் செய்தது. இந்தியாவில் அணு ஆலை நிறுவி மின்சக்தியை ஆக்க வழிக்கு தயாரிக்க திட்டமிடப்பட்டது. இந்தியா போன்ற ஏழ்மை நிறைந்த நாட்டில் மக்களுக்கு தேவையான போதிய குடிநீர், மின்சாரம் ஆகியவற்றை குறைந்த செலவில் அணுசக்தியை கொண்டு உற்பத்தி செய்வதனால் நாட்டில் தொழிற்சாலைகள் உருவாக்குவதன் மூலம் வேலைவாய்ப்புகள் பெருகும் என்பதனை நன்குணர்ந்தார் பாபா. அதன் அடிப்படையில் தமிழ்நாட்டில் மேலும் நீரின் வேகத்திலிருந்து இயந்திரங்கள் மூலம் நீர் மின்சாரம் மேட்டூரில் தயாரிக்கப்படுகிறது.
நம் இந்தியாவிலேயே அணுசக்திக்கு தேவைப்படும் ஐந்து டன் தோரியம் மற்றும் உரேனியம் உலகிலேயே அதிக அளவு பூமிக்கடியில் கிடைப்பதாகவும், இந்தியாவிற்கு தேவைப்படும் மின்சார தேவையை அணுசக்தி நிலையங்கள் உருவாக்கி நிறைவு செய்யலாம் என்றும் பாபா எண்ணினார். பாபாவின் ஆலோசனையின்படி இந்திய அரசு மும்பைக்கு அருகிலுள்ள ட்ரேம்பையில் புளூட்டோனியம் அணுசக்தி நிலையம் ஒன்றை ஏற்படுத்தியது. இது உலகிலேயே ஐந்தாவது புளூட்டோனியம் அணுசக்தி நிலையமாகும். பாபா பெற்ற சிறப்புகள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து நான்காம் ஆண்டு இந்திய அரசு பத்மபூஷன் என்ற உயரிய விருதினை அளித்து ஹோமி பாபாவை சிறப்பித்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து நான்காம் ஆண்டு அமெரிக்க குடியரசுத் தலைவர் ஐசனோவர் அணுசக்தியை சமாதான வாழ்வுக்கு பயன்படுத்துவது பற்றி ஆய்வு செய்ய அமைத்த உலகின் தலைசிறந்த அறிவியல் அறிஞர்களின் எழுவர் குழுவில் ஹோமி பாபாவும் ஒருவராக இருந்து இந்தியாவுக்கு பெருமை சேர்த்தார். இதனால் பல்வேறு ஐரோப்பிய நாடுகளுடன் இந்தியா கூட்டு சேர்ந்து அணுசக்தியை சமாதான வாழ்வுக்கு பயன்படுத்த உடன்படிக்கை கையெழுத்தானது. இதற்கு முக்கிய காரணமாக இருந்தவர் ஹோமி பாபா. அயரா உழைப்பின் வெற்றிகள். பாபாவின் அயராத முயற்சியால் இந்தியாவில் முதல் அணுசக்தி நிலையம் தாராப்பூரில் அமைக்கப்பட்டது. அதன் பிறகு புளூட்டோனியம் மின் நிலையம் நிறுவப்பட்டது. ராஜஸ்தானில் உள்ள பொக்ரானில் இந்தியாவின் முதல் அணுகுண்டை வெடிக்கச் செய்து சாதனை புரிந்தார். பாபாவின் இந்த சாதனைகள் அணுசக்தி துறையில் இந்தியாவை உலக அளவில் தலைநிமிரச் செய்தது. வாழ்வின் இறுதி. ஹோமி பாபா திருமணமே செய்து கொள்ளாமல் தனது வாழ்நாள் முழுவதும் இந்தியாவின் அணுசக்தி ஆய்விற்கே அர்ப்பணித்தார். ஐக்கிய நாடுகள் ஆலோசனை கூட்டத்திற்கு அவர் சென்று கொண்டிருந்த போது விமான விபத்து நேர்ந்தது. சுவிட்சர்லாந்து செல்வதற்கென பாபா விமானம் ஏறினார். ஆல்ப் மலை மீது விமானம் பறந்தபோது திடீரென்று ஏற்பட்ட இயந்திர கோளாறினால் விமானம் வெடித்து சிதறியது. இயற்கையோடு இயற்கையாக கலந்த ஹோமி பாபா புரிந்த அரிய சாதனைகள் எதிர்கால இந்திய அறிவியல் அறிஞர்கள் பலரை உருவாக்கும் என்பதில் ஐயமில்லை.